மாண்பு உறுப்பினர் சேகர் பாபு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். கடந்த ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு இதே அவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு கிளை ஃபேக்டரி மற்றும் பிஆர் கார்டன், கல்யாணபுரம், எல்லிஸ் நகர் ஆகிய திட்டப்பகுதியில் இருக்கின்ற குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் சிதறமடைந்திருக்கிறது என்ற கேள்விக்கு இன்றைக்கு கல்யாணபுரம் பகுதியை பிஎம்ஏஒய் எனப்படுகின்ற திட்டத்தின் கீழ் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பது வரவேற்க தகுந்தது. அதில் முன்னூற்றி தொண்ணூறு வீடுகள் கட்டப்படுவதாக அறிகிறேன். பதினான்கு அடுக்கு மாடி குடியிருப்புகள் கொண்டதாக இருப்பதால் அந்த பகுதி இட நெருக்கடி மிகுந்த பகுதி. அந்த பகுதியிலே குறைந்தபட்சம் ஒரு எட்டு அடுக்கள் இருந்தால்தான் அந்த மக்கள் பயன்பெறும் வகையில் அமையும் என்பதாலும், அது அது மட்டுமல்லாமல் அவர்கள் புதிதாக வீடு கட்டுகின்ற பொழுது மாற்று இடம் வழங்கப்படாததால் வாடகை அதிகமாக கொடுத்து ஓராண்டு இரண்டு ஆண்டுகள் என்று குடியேற வேண்டிய நிலைமை இருக்கின்றது. குடிசை மாற்று வாரியத்தில் எட்டாயிரம் ரூபாய் தான் அதற்கு ஒதுக்கீடுகிறீர்கள். கூடுதலான தொகை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்து, அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய மூன்று ஆண்டுகளில் சாலையோரங்களில் வசிக்கின்ற மக்களுக்கு மாற்று திட்ட பகுதியில் பெரும்பாக்கம் பகுதியில் குடியிருப்புகளை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தேன். அன்றைய தினம் அமைச்சராக இருந்த உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு பட்டியல் தந்தால் உடனடியாக ஒதுக்கீடு செய்வோம் என்றார். மாநகராட்சியின் சார்பிலே பட்டியலும் எடுக்கப்பட்டு விட்டது. இன்னும் அவர்களுக்கு குடியிருப்புகள் ஒதுக்கப்படவில்லை. ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடியிருப்புகள் தான் பெரும்பாக்கம் பகுதியிலே மூவாயிரத்தி ஐநூறு குடியிருப்புகள் காலியாக உள்ளது. பெரும்பாக்கத்திலே இருக்கின்ற அந்த மூவாயிரத்தி ஐநூறு குடியிருப்புகளில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடியிருப்புகளை ஒதுக்கி தந்தால் அந்த வாழ்வாதாரம், அந்த சாலையோரங்களில் வசிக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வடையும். கிளைபாக்டரி பகுதியிலே இருக்கின்ற குடியிருப்பு தற்போது மண் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதையும் கூடிய விரைவில் கட்டித்தர வேண்டும். பிஆர் கார்டன் பகுதியில் இருக்கின்ற குடியிருப்பு பகுதிகளில் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட நூற்றி அறுபத்தி ஒரு குடியிருப்புகளும் நூற்றி எண்பத்தி நாலு குடியிருப்புகளும் பழுதடைந்து இருக்கின்றது. அதிலும் இந்த பிஎம்ஏஒய் என்ற திட்டத்தின் கீழ் வீடுகளை கட்டித்தந்தால் அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு துணை முதலமைச்சரிடம் என்னுடைய கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சேகர்பாபு அவர்கள் சில பிரச்சனைகளை இங்கே சபையினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். சென்னை யானை கவுனி பாலம் மற்றும் வால்டாக்ஸ் சாலை சந்திக்கும் இடத்தில் உள்ள கல்யாணபுரம் திட்டப்பகுதியில் இருநூற்றி அறுபது அடுக்குமாடி குடியிருப்புகள் தரை மற்றும் மூன்றடுக்கு மாடி அமைப்பில் எட்டு கட்டடத் தொகுதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டன. இக்குடியிருப்பில் உள்ள வீட்டின் பரப்பு முன்னூற்றி இருபத்தி ஆறு சதுர அடி. இக்குடியிருப்புகள் கட்டப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்ட காரணத்தால் அவை தற்போது வசிக்க ஏற்ற வகையில் இல்லை என்பதை குடிசை பகுதி மாற்று வாரியத்துடைய தொழில்நுட்ப குழு பார்வையிட்டு அதனை இடித்துவிட்டு புதிதாக அவ்விடத்தில் குடியிருப்புகள் கட்ட சமீபத்தில் பரிந்துரைத்துள்ளது.
இதன் அடிப்படையில் மறுகட்டுமான திட்டத்தின் கீழ் இங்கு முன்னூற்றி அறுபது அடுக்குமாடி குடியிருப்புகள், அதாவது இருநூற்றி அறுபதுக்கு பதிலாக நூறு குடியிருப்புகள் அதிகப்படியாக முன்னூற்றி அறுபது அடுக்குமாடி குடியிருப்புகள் இரண்டு கட்டட தொகுதிகளாக டூ பிளாக்ஸ் கட்ட திட்டமிடப்பட்டது. முதல் தொகுதியில் ஒரு தளத்தில் பன்னிரண்டு குடியிருப்புகளும் இரண்டாவது தொகுதியில் ஒரு தளத்தில் ஆறு குடியிருப்புகளும் கட்டப்படும். ஒவ்வொரு கட்டட தொகுதிக்கும் ஸ்டில்ட் பிளஸ் பத்து மாடிகளுடன் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் ஒரு வீட்டின் பரப்பு நானூறு சதுர அடி, முன்னூற்றி இருபத்தி ஆறு சதுர அடிக்கு பதிலாக நானூறு சதுர அடி ஆக இருக்கும். இந்த திட்டப்பகுதியில் பத்து சதவீதம் பூங்கா மற்றும் திறந்தவெளி மேம்பாட்டிற்கு என்று ஏழு சதவீதம் இடம் இதர பொது வசதிகளான நியாய விலைக்கடை, பாலர் பள்ளி மற்றும் கடைகளுக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கட்ட உத்தேசிக்கப்பட்ட முன்னூற்றி அறுபது குடியிருப்புகள் அங்கு தற்போது வசித்து வரும் இருநூற்றி அறுபது குடியிருப்புகளை மீண்டும் குடியிருப்பு ஒதுக்கீடு செய்தபின் கூடுதலாக உள்ள நூறு குடியிருப்புகளை அப்பகுதியில் குடிசை பகுதியில் வசிக்கும் ஏழை மக்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் மேம்பாட்டு வளர்ச்சி விதியின்படி இத்திட்டப்பகுதியில் பன்னடுக்கு மாடி குடியிருப்புகள் அதிகபட்சம் அறுபது மீட்டர் உயரத்துடன் ஸ்டில் பிளஸ் பத்தொன்பது மாடிகள் கட்ட அனுமதி அளிக்கலாம். இருந்த போதிலும் திட்டத்தின் துவக்க கட்டத்தில் ஒரு குடியிருப்பு ரூபாய் பதிமூணு புள்ளி மூணு ரெண்டு லட்சம் செலவில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகள் இரண்டு தொகுதிகளாக ஸ்டில்ட் பிளஸ் பதினஞ்சு மாடிகளுடன் நானூறு சதுர அடி பரப்பில் குடியிருப்புகள் கட்ட முடிவு செய்யப்பட்டது. பின்னர் ஒரு குடியிருப்பு ரூபாய் பதிமூணு நாலு ஏழு லட்சம் செலவில் முன்னூற்றி அறுபத்தி நாலு அடுக்குமாடி குடியிருப்புகள் இரண்டு தொகுதிகளாக ஸ்டில் பிளஸ் பதினாலு மேம்பாட்டில் கட்ட மாற்றம் செய்யப்பட்டது. எனினும் மாண்புமிகு உறுப்பினர் சேகர்பாபு மற்றும் பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று அதிக மாடி தளங்களை குறைத்து பதினாலிலிருந்து தற்போது பத்து மாடிகளாக முன்னூற்றி அறுபது அடுக்குமாடி குடியிருப்புகள் நான்கு தொகுதிகளாக கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு வீட்டினுடைய கட்டுமான தொகை பதிமூணு புள்ளி எழுபது லட்சம் ஆகும். இத்திட்டப்பகுதியில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பக்கிங்ஹாம் கால்வாய் பகுதியில் வறிய நிலையில் உள்ள சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. தற்போது கட்ட திட்டமிட்டுள்ள முன்னூற்றி அறுபது அடுக்குமாடி குடியிருப்புகளில் கால்வாய் கரையில் குடிசைகள் வாழ்ந்து வரும் நூறு குடும்பங்களை கூடுதலாக குடியமர்த்த ஏதுவாக அமைகிறது. மேலும் இத்திட்டப்பகுதியில் மாண்புமிகு உறுப்பினர் சேகர்பாபு அவர் கோரியபடி ஸ்டில் பிளஸ் எட்டு மேம்பாட்டில் திருத்தியமைக்கப்பட்டால் எழுபத்தி ரெண்டு குடும்பங்களை குடியமர்த்துவது குறைந்துவிடும். ஒரு வீட்டினுடைய கட்டுமான செலவு பதிமூணு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சத்திலிருந்து பதினாலு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சமாக உயர்ந்துவிடும். இது மட்டுமின்றி வடசென்னை பகுதியானது மிகவும் மக்கள் தொகை நெருக்கமாக உள்ள பகுதியானதால் இப்பகுதி குடிசை வாழ் மக்களை குடியமர்ப்பு செய்ய நிலங்களை கிடைப்பது மிகவும் அரிதாக உள்ளது. எனவே குடிசை பகுதி மாற்று வாரியத்தின் வசம் இருக்கும் நிலப்பகுதியில் அதிகப்படியான குடியிருப்புகள் கட்டுவதால் வறுமை கோட்டின் கீழ் வாழும் குடிசை பகுதி வாழ் மக்களை கூடுமான வரை அதிக எண்ணிக்கையில் மறு குடியமர்வு செய்யலாம் என தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி எட்டு மாடிகளாக இருக்க வேண்டும் என்ற மாண்புமிகு சேகர் பாபுடைய கோரிக்கை வல்லுநர் குழுவிடம் ஆய்வு செய்து தக்க முடிவு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கிளே ஃபேக்டரி மற்றும் பிஆர் கார்டன் பகுதிகளில் வசிக்கின்ற மக்களை பற்றியும் அங்கு இருக்கின்ற குடிசைகளுடைய எண்ணிக்கையை பற்றியும், பொதுவாக அந்த துறைமுகம் பகுதியில் இருக்கின்ற ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற குடிசைகளில் இருக்கின்ற சாலை ஓரங்களில் கரையோரங்களில் வாழ்கின்ற மக்களை பற்றியும் மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் சொன்னார்கள்.
இது ரெண்டையும் நாளைக்கு எடுத்துக்கலாம். நாளைக்கு சிஎம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் உடனே இருக்காரு.
ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு ஆய்வு செய்யப்பட்டு மாநகராட்சி வசனம் பட்டியல் தரப்பட்டு சொல்லியிருக்கின்றார்கள்.
அப்படியா?
அந்த பட்டியலை
என்ன இது திருத்தமா?
குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக பெறப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு பெரும்பாக்கம் பகுதியில் இருக்கின்ற காலி மனைகளில் அவர்களுக்கு தகுதிக்கேற்ப இடவசதி செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.